அகரத்தின் அன்பு வணக்கங்கள். இந்துக்களின் முக்கியமான ஸ்தலங்களில் ஒன்று Kasi. ஒரு இந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று வர வேண்டும் என்பது ஐதீகம். இந்த Kasi தலமானது உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இதனை வாரணாசி, மகாமயானம், ஆனந்த பவனம் என்ற பெயர்களில் அழைக்கின்றனர். இந்த நகரத்தின் இரு புறங்களிலும் வாரணா, ஹசி என்ற கங்கை நதிகள் ஓடுவதால் இதனை வாரணாசி என அழைக்கின்றனர். இங்கு வந்து உயிர் துறந்தால் மறுபிறவி என்பது கிடையாது. எனவேதான் சிவபக்தர்கள் Kasi சென்று உயிர் விடுவதை பாக்கியமாக கருதுகின்றனர். ஒருமுறை சிவனின் மாமனார் தக்ஷன் சிவனை அழைக்காமல் யாகம் ஒன்றை நடத்தினார். இதனை கண்ட தட்சாயினியான பார்வதி தேவியார் சிவன் சொல்லியும் கேட்காமல் இதற்கு நியாயம் கேட்பதற்காக யாகம் நடந்த இடத்திற்கு சென்றார். அங்கு தட்சாயினிக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை. இதனால் மனமுடைந்த தட்சாயினி அங்கிருந்த யாக குண்டலத்தில் விழுந்தாள். இதனை கண்ட சிவபெருமான் தட்சாயினியை தூக்கி கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினார். சிவனின் கோபத்தை கண்ட விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு தட்சாயினியின் உடலை 51 பாகங்களாக வெட்டினார். அந்த 51 பாகங்களும் பூமியில் விழுந்தன. அதுதான் 51 சக்தி பீடங்களாக இருக்கின்றன. அப்படி சக்தியின் காதணி விழுந்த இடம்தான் Kasi யில் இருக்கும் மணிகர்ணிகா சக்தி பீடமாகும். பார்வதி தேவியின் காதணியை தேடிய சிவபெருமானின் காதணியும் அந்த இடத்திலேயே விழுந்தது. எனவே பார்வதி தேவியின் சக்தியும் சிவபெருமானின் சக்தியும் ஒரு சேர இணைந்து சிவலிங்கமாக வெளிப்பட்டது. இந்த சிவலிங்கத்தை எடுத்து Kasi தலத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் விஷ்ணு பகவான். இங்கு விஷ்ணு பகவான் சிவனை வழிபட்டதால் இங்கு இருக்கும் சிவன் விஸ்வநாதர் என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். நாம் Kasi சென்று கங்கையில் குளித்த பிறகு இந்த சிவனை தொட்டு வணங்க வேண்டும். இதற்கு காரணமாக ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. முன்னொரு காலத்தில் சத்தியபுரம் எனும் ஊரில் பூரித்தும்னன் என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். இவன் பல மனைவிகளை கொண்டிருந்தான். எனவே எப்பொழுதும் அந்தபுரமே கதி என்று வாழ்ந்து வந்தான். இதனால் நாட்டை சரிவர கவனிக்கவில்லை. இதனால் எதிரி நாடுகள் சத்தியபுரத்தை கைப்பற்றியது. மேலும் மன்னன் பூரித்தும்னனையும் அவனுடைய ஒரு மனைவியையும் ஒரு மலை பிரதேசத்திற்கு நாடு கடத்தினார்கள். அங்கு எந்த பொருளும் உண்பதற்கு கிடைக்கவில்லை. எனவே வேறு வழியில்லாமல் தன்னுடைய மனைவியை கொன்று சாப்பிட்டு தன்னுடைய பசியை போக்கிக் கொண்டான். அப்பொழுதும் அவனின் பசி அடங்கவில்லை. மலையில் ஏதாவது கிடைக்குமா என்று செல்லும் போது எதிரே வந்த முனிவர்களையும் கொன்று சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டான். முனிவர்களின் மாமிசத்தை உண்டதால் அவனின் புத்தியும் தெளிந்தது. தன் மனைவியையும் முனிவர்களையும் கொன்றதால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால் அங்கு வந்த சாகல்யா என்ற முனிவரிடம் தன்னுடைய பாவத்திற்கு விமோச்சனம் கேட்டான். உடனே அந்த முனிவர் 5 கருப்பு துணிகளை கொடுத்து அவனை உடுத்தி கொள்ள செய்து, காசிக்கு சென்று விஸ்வநாதரை தரிசித்தால் நீ செய்த பாவமானது கரையும் என்று கூறினார். முனிவரின் சொற்படி அவனும் காசிக்கு சென்றான். அப்போது அவன் உடுத்தியிருந்த ஒரு கருப்பு துணி வெண்மையானது. அடுத்து கங்கையில் மூழ்கினான். மறுகணமே அடுத்த துணியும் வெண்மையாக மாறியது.
மறுகணமே அவனால் கொலை செய்யப்பட்ட மனைவியும் முனிவர்களும் உயிரோடு வந்தனர். மேலும் மன்னன் தன் மனைவியுடன் மணிகர்ணிகாவில் மூழ்கி எழுந்து விஸ்வநாதரை தரிசித்தான். இப்படியே படிப்படியாக 5 துணியும் வெண்மையாக மாறியது. அதனாலேயே காசிக்கு சென்றால் கங்கையில் நீராடிவிட்டு விஸ்வநாதரை தொட்டு வழிபட வேண்டும் என்று கூறுகின்றனர். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.